தலைமையேற்று சிறப்புரையாற்ற இருக்கின்ற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த படத்தை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கின்ற பேராசிரியர் கல்விமணி அவர்களே இங்கே வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற தோழர் தர்மலிங்கம் அவர்களுடைய குடும்பத்தார் ஞானபாரதி உள்ளிட்ட அனைவருக்கும் எனக்கு முன்னாலே நினைவேந்தர் உரையாற்றியமைத்திருக்கின்ற தோழர் தேவராஜ் அவர்களுக்கும் இங்கே கூடியிருக்கின்ற தோழர்களுக்கும் என்னுடைய வணக்கம் தோழ தர்மலிங்கம் அவர்களுடைய அந்த பணி என்பது அந்த தமிழ்நாட்டுடைய ஒரு அரசியல் வரலாற்றோடு சேர்த்து பார்க்க வேண்டிய ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்போதில் கீழ்வெண்மணி படுகொலை நடந்ததற்கு பிறகு தஞ்சை புதுக்கோட்டை பகுதிகளில் விவசாய தொழிலாளர்கள் மத்தியில் ஒரு எழுச்சி ஏற்பட்டது அதற்கு ஒரு புறம் அங்கீகரிக்கப்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சிகள் சிபிஐ சிபிஎம் போன்ற கட்சிகள் அவர்களுக்கு ஒரு அமைப்பு வடிவம் கொடுத்து அந்த பகுதியில் செயல்பட்டாலும் இன்னொரு பக்கம் எழுபதுகளிலே உருவான மார்சியல் லென்னிய இயக்கங்கள் அவர்கள் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு அப்பால் மக்களை திரட்டினார் அப்படி அந்த பகுதியில் பணியாற்றிய ஒரு கட்சி சிபிஐஎம்ஆல் லிபரேஷன் என்று பின்னால் அறியப்பட்ட இயக்கமாகும் அந்த கட்சிதான் அதற்கு முன்பு முதல்ல தஞ்சை புதுக்கோட்டை பகுதிகளில் போய் பணியாற்றினார்கள் மக்களை குறிப்பாக விவசாய தொழிலாளர்களை அவர்கள் அணிதிரட்டினார்கள் அந்த சமயத்தில் அந்த இயக்கத்தினுடைய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டவர்கள் பெரும்பகுதி ஆசிரியர் பணியாற்றியவர்கள் நம்முடைய தோழர் தர்மலிங்கம் அவர்களும் அப்படித்தான் அந்த அரசியலில் ஈர்க்கப்பட்டார் அந்த பகுதியில் கடுமையான அடக்குமுறை இருந்தது சமூக ரீதியாக அங்கே இருக்கின்ற ஆதிராவிட மக்கள் கடுமையான அடக்குமுறைக்கு சாதிய ரீதியான அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டார்கள் கூடவே நிலப்பிரபுத்துவ அந்த அடக்குமுறை என்பது பெரிய நில மட்டுமல்ல அந்த பகுதியில் செல்வாக்கோடு இருந்த மடங்கள் ஆதீனங்கள் அவர்களும் அதோடு சேர்ந்து கொண்டார்கள் இப்போ ஒரு கூலி உயர்வு போராட்டம் என்று சொன்னால் அங்கே தனியான நில உடமையாளர்களை எதிர்த்து நடக்கிற போராட்டமாக மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் இருக்கின்ற மடங்கள் அவர்களுக்கு தான் நூற்றுக்கணக்கான அந்த பகுதியில் வந்து அது குறிப்பாக மணலூர் இந்த பகுதியில் ஒர்க் பண்ணாங்க அவங்க எண்பத்தி நாலில் இது மாதிரியான ஒரு கூலி உயர் போராட்டம் தான் பத்து ரூபாயாக கூலியை உயர்த்த வேண்டும் என்ற போராட்டம் அதில் எண்பத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் அந்த சந்திரகுமார் சந்திரசேகர் என்ற இருவரும் படுகொலை செய்யப்பட்டார்கள் அது இன்னும் அடுத்த கட்டமாக அந்த பகுதியில் ஒரு எழுச்சியை ஒரு போர்க்குணத்தை உருவாக்கியது அந்த நேரத்திலலாம் நாங்கள்லாம் மாணவர்களாக இருந்த நேரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருந்த சமயம் அந்த சமயத்தில் தான் எங்களுக்கும் இந்த அரசியல் அறிமுகமானது அப்பொழுது நான் பேராசிரியர் கல்யாணிய பொழுது விழுப்புரத்தில் பணியாற்றிக் கொண்டிருந்தார்கள் நாங்கள் மாணவர் அமைப்புகளிலே நாங்கள் அப்பொழுது ஒருங்கிணைத்து பணியாற்ற தொடங்கியிருந்தோம் எண்பத்தி ஒன்று வாக்குல இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும் போது அந்த அமைப்போடு தொடர்பு இருந்த தோழர்கள் அதுல முக்கியமான தோழர் நம்முடைய அரசெல்வம் என்கிற தர்மலிங்க அவர்கள் நாங்கள் பின் எங்களை ஒருங்கிணைத்து நாங்கள் அமைப்பாக்கிய இயக்கம் என்பது வேறு அது ஆசிரியர் இயக்கம் என்றாலும் இவர்களை அமைப்பாக்கி ஒருங்கிணைத்திருந்த இயக்கம் என்பது வேறாக இருந்தது ஆனால் இந்த சந்திரகுமார் சந்திரசேகர் படுகொலைக்கு பிறகு இந்த இயக்கங்களுக்கு இடையிலே இருந்த இந்த வேற்றுமைகள் எல்லாம் கொஞ்சம் மறைந்து எல்லா தோழர்களுக்கு இடையிலே ஒரு நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்பட்டது அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஆசிரிய பணியாக இருந்த தோழர்கள் வந்து முதல்ல ஒருங்கிணைந்து செயல்பட ஆரம்பித்தார்கள் அதில் அந்த வேலைகளை வந்து ஒருங்கிணைத்ததில் முக்கியமான பங்கு நம்முடைய பேராசிரியர் கல்விமணி அவர்களுக்கு உண்டு ஆனால் இப்போ வந்து இந்த லிபரேஷன் அமைப்பை சார்ந்த தோழர்கள் இங்கே சென்னையில் இருந்தாங்க திருமாவளவன் பேராசிரியர் இருந்தார் அதுபோல் சிவகுமார் இருந்தார் கூடி பல பேர் இருந்தார் அவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்ததில் ஆசிரியர் சங்கம் ஆசிரியர் சங்க நடவடிக்கை என்று ஒருங்கிணைத்ததில் நம்ம கல்விமணி அவர்களுக்கு முக்கிய பங்கு உண்டு அவர்கள் அப்புறம் அதுக்கப்புறம் இதெல்லாம் இணைந்து செயல்பட ஆரம்பித்தோம் அப்படி நாங்கள் எடுத்த எல்லா முயற்சிகளிலையுமே அவரும் ஒரு அங்கமாக இருந்தார் நான் வந்து நான் பேராசிரியர் மார் வேல்சாமி அவர்களை சேர்ந்து துவக்கிய நிரப்பரிகை பத்திரிக்கை அது ஒரு இயக்கமாகவே செயல்பட்டது அதனுடைய செயல்பாடுகள்லேயும் எல்லாவற்றிலும் முதல் கூட்டத்திலிருந்து எல்லாத்துலேயும் தர்மலிங்கம் அவர்கள் பங்கேற்றிருந்தார் அந்த பத்திரிகை எடுத்து கொண்டு போய் பரப்புகிற பணிகள் இன பிரச்சனை சாதி பிரச்சனை பெண்ணிய விடுதலை என்று பல்வேறு தலைப்புகளிலே நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் வெவ்வேறு இடங்களில் இந்த மாதிரியான கூட்டு விவாதங்களை நடத்தினோம் அதெல்லாம் எல்லாவற்றிலும் பங்களிப்பு செய்து அதில் முக்கியமான நல்ல கருத்துக்களை அவர் அந்த கூட்டங்களிலே தெரிவிக்கக்கூடியவராக இருந்தார் அதனால் எல்லா நிகழ்ச்சி நாங்கள் எந்த முன்னெடுப்பு செய்தாலும் அதில் தர்மலிங்கம் அவர்களும் ஒரு பங்கு அளிக்கிறவராக இருந்தார் எல்லாத்திலையுமே அவர் பார்ட்டிசிபேட் பண்ணுவார் ஒரு கார்டு தான் நான் எழுதுவேன் அவருடைய கடிகொண்டாயிருத்தரு அப்படிங்கிற அந்த முகவரி எனக்கு மனப்பாடமாக இருந்த முகவரி புதுக்கோட்டையில் அந்த கார்டு போட்டால் ஒரு கார்டு போட்டால் போதும் அந்த கூட்டத்துக்கு அவர் வந்து சேர்ந்து விடுவார் அந்த அளவுக்கு தமிழ்நாடு முழுக்க பயணம் செய்து எல்லாம் ஒரு நல்ல உறவை அவர் வைத்திருந்தார் எல்லாரையும் இணைக்கிற ஒரு பாலமாக அவர் இருந்தார் அப்படிதான் நம்ம தலைவர் அவர் எழுச்சி தமிழ் அவர்களிடத்திலும் பலரை அவர் கொண்டு வந்து அறிமுகப்படுத்த விடுதலை சிறுத்தைகள்ல அவர் சேர்ந்தது மட்டுமல்ல தலைவரிடம் பலரை கொண்டு வந்து தனக்கு தொடர்பில் இருந்தவர்களெல்லாம் அறிமுகப்படுத்தி அவர்களையும் விடுதலை சிறுத்தைகளாய் சேர வைத்ததில் அவருக்கு முக்கியமான பங்கு உண்டு குறிப்பா விஜய அரசன் போன்றவர்கள் போன்றவர்கள் எல்லாம் பலரையும் கொண்டு வந்து சேர்த்து இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது ஒரு கருத்தியல் ரீதியாக இன்றைக்கு ஒரு வலுவான ஒரு கட்சியாக இன்றைக்கு தலைவர் அவர்களுடைய தலைமையிலே வழிநடத்திலே இது இருக்கிறது என்று சொன்னால் அத்தகைய தோழர்கள் பலரும் அதில் பங்கேற்க வைத்த அரசும் அதில் முக்கியமான பங்கு உண்டு அத்தகைய ஒரு மகத்தான பணியைச் செய்தவர் தொடர் முதல்ல நிலவரம் எதிர்ப்பு போராட்டம் அதற்கு பிறகு கல்வி பிரச்சனை மனித உரிமை இயக்கப் போரா செயல்பாடுகள் அதுபோல கருத்தியல் ரீதியான செயல்பாடுகள் அதற்கு பிறகு தலித்து விடுதலை என்கிற செயல்பாடுகள் படி தொடர்ச்சியாக எப்பொழுதுமே களப்பணிகளே தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருந்தவர் தொடர் அரசியல்மார்கள் அவருடைய பணி என்பது என்றென்றும் கூறப்பட வேண்டியது நான் நம்முடைய அம்பு சௌதரி ஞானபீர்ததியிடம் நான் வந்து வர